எனக்கும் ilaiyarajaக்கும் மட்டும் சொந்தமில்லை அப்படின்னு கங்கை அமரனோட பேச்சுக்கு vairamuthu பதிலடி கொடுத்திருக்கிறாரு. பாடலாசிரியர் vairamuthu குறித்து இசையமைப்பாளர் gangai amaran பேசியிருந்தது இணையதளத்துல ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டிருந்தது. இந்த நிலையில இப்போ vairamuthu அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ilaiyarajaவையும் குறிப்பிட்டு ஒரு ட்வீட்டை பகிர்ந்திருக்கிறாரு. இந்த ட்வீட் தான் இப்போ சோஷியல் மீடியால ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களாகவே vairamuthu ilaiyaraja சம்பந்தமான பிரச்சனை ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் சமீபத்தில் வைரமுத்துவை வார்ன் பண்ணுற மாதிரி ilaiyarajaவோட சகோதரரான gangai amaran பேசியிருந்தது ரொம்பவே பரபரப்பை கிளப்பியிருந்தது. அதற்கு பதிலடி கொடுக்கிற விதமாக கவி பேரரசு vairamuthu போட்டிருக்கக்கூடிய ட்வீட்டும் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. ரீசெண்டாக படிக்காத பக்கங்கள் அப்படிங்கிற படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் பங்கேற்ற vairamuthu என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, ஒரு பாட்டில் இசை பெருசா மொழி பெருசா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்? இசை எவ்வளவு பெருசோ அந்த அளவுக்கு மொழி பெருசு, மொழி எவ்வளவு பெரியதோ அந்த அளவுக்கு இசையும் பெரியது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ரெண்டும் சேர்ந்தாதான் அதுக்கு பேர் பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதற்கு பிறகு சொன்ன விஷயந்தான் ilaiyarajaவை குறிப்பிட்டு சொன்னதா சோஷியல் மீடியாவில் எல்லாராலையும் ilaiyaraja ரசிகர்களாலையும் குறிப்பாக gangai amaran ilaiyaraja தரப்பினாலையும் ட்ரிகர் ஆகி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இவ்வளோ தீவிரமாக ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஸோ அதற்கு பிறகு vairamuthu என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆனால் சில சமயம் இசையை விட மொழி ரொம்ப உயர்ந்ததாகவும் சில சமயம் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் இருக்கும். இது ரெண்டுமே நடக்கக்கூடிய இது ரெண்டுக்குமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை புரிஞ்சுக்கிறவங்க தான் ஞானி, புரியாதவன் அஞ்ஞானி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதை தான் vairamuthu இசைஞானி ilaiyaraja அவர்களை தான் சொல்கிறாங்க அப்படின்னு ரசிகர்களும் ilaiyaraja தரப்பும் ரொம்பவே கோபமாயிட்டாங்க. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய ilaiyarajaவோட சகோதரரும் இசையமைப்பாளருமான gangai amaran, எங்களால் வளர்ந்தவர் தான் அவர், நாங்கள் தூக்கி விட்டவர் தான் vairamuthu. ஆனால் எந்த இடத்துல இருந்து வந்தோமோ அந்த இடத்தையே காலால் மிதித்து உக்காந்த சேரையே தூக்கி போட்டு மிதிக்கிறது மாதிரியான ஒரு துரோகம் வேறு எதுவுமே இல்லை. பாடல்களை பொறுத்த வரைக்கும் vairamuthu நல்ல கவிஞர் தான், அதில் எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லை. ஆனால் vairamuthu ஒரு நல்ல மனிதரே கிடையாது, அவருக்கு ஒரு நல்ல புத்தியே இல்லை அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தார். இனிமேலும் நீ ilaiyarajaவை பற்றி பேசுனீங்க அப்படின்னா பின்விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இதோட உங்கள் பேச்சை நிறுத்திக்காங்க, ilaiyarajaவை பற்றி பேசாமல் வாயை பொத்திட்டு சம்பாரித்து நல்லா இருங்க அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அவரோட இந்த பேச்சு இணையதளத்தில் ரொம்பவே பரபரப்பை கிளப்புச்சு. என்னடா இப்படி பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி. இந்த நிலையில தான் இதற்கு பதிலடி கொடுக்கிற விதமாக மே 1ஆம் தேதியான நேற்று உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கவிப்பேரரசு vairamuthu போட்டிருந்த ட்வீட்டு ரொம்பவே பரபரப்பாக்கிட்டு இருக்கு. அதில் கண் சிவந்தால் மண் சிவக்கும் படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மனிதா மனிதா இனி உன் விழிகள் சிவந்தால் உலகம் விடியும் அப்படிங்கிற பாடலை பகிர்ந்து இந்த சிறப்பு நாளுக்கு ஒரு சிவப்பு பாடல் காணிக்கை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எழுத்து vairamuthu, இசை ilaiyaraja, குரல் ஜேசுதாஸ். இந்த பாட்டு எங்கள் 3 பேருக்கு மட்டும் இல்லை, உழைக்கும் தோழர் ஒவ்வொருவருக்கும் சொந்தம் அப்படின்னு vairamuthu தன்னோட ட்விட்டரில் பகிர்ந்திருக்கிறாரு. ஆனால் அவரோட இந்த பதிவுக்கு இப்போ மறுபடியும் ஏராளமான கமெண்ட்ஸ் குவிஞ்சிட்ருக்கு. என்ன மறுபடியும் ilaiyaraja வை சீன்றீங்களா, இது மறைமுகமாக கங்கை அமரனுக்கு கொடுக்கப்பட்ட பதிலடியா அப்படின்னு நெட்டிசன்கள் ஏராளமான கமெண்ட்ஸையும் குவிச்சிட்டு இருக்கிறாங்க. ilaiyaraja அண்ட் வைரமுத்துவனுடைய காம்போ தமிழ் சினிமாவில் ரொம்பவே முக்கியமான மறக்க முடியாத ஒரு காம்போவாக இருந்திருக்கு. ilaiyaraja வை பொறுத்த வரைக்கும் அவருடைய பாடல்களுக்கு பெரும்பாலும் பல்லவி மட்டும் அவர் தான் எழுதுவார் அப்படிங்கிற ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. அது பல இடங்கள்ல ஹிட்டும் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் vairamuthu சினிமாவுக்குள்ளே வந்ததுக்கு பிறகு வைரமுத்துவும் ilaiyaraja வும் சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்ததுக்கு பிறகு முழு பாடலையும் vairamuthu தான் எழுதுவேன், முழுக்க vairamuthu மட்டுமே எழுதி சில பாடல்களும் வெளியாகியிருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் 2 பேருக்கும் கான்ட்ரவர்சி ஆகி அதற்கு பிறகு இப்போ ரொம்ப வருடங்களாகவே 2 பேரும் இணைந்து பயணிக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடியும் சில சர்ச்சைகள் நடந்திருக்கு ilaiyaraja அண்ட் vairamuthu தொடர்பாக. இப்போ இந்த சர்ச்சையும் இணையதளத்தில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு.